உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
தமிழ் தேசிய பெரியக்கம் நடத்தி கொண்டிருக்கிற கூட்டரசு கோட்பாட்டு மாநாட்டில் தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற தலைவர் பெருமக்களே, வீட்டிலிருக்கிற சான்றோர் பெருமக்களே, கூடியிருக்கிற தாய் தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம். இந்தியா என்பது தேசிய இனங்களின் சிறை கூடாரம் என்கிறார் அண்ணன் தமிழரசன். இந்தியாவின் அரசியலமைப்பு சாசனம் இந்தியாவை ஒன்றியம் என்று வரையறுக்கிறது. அறிஞர் அண்ணாதுரை இந்தியாவை துணை கண்டம் என்கிறார். அமெரிக்காவில் நிர்வாக வசதிக்காக மாகாணங்கள் பிரிக்கப்பட்டதென்றால் இந்தியாவில் மொழிவாரியாக மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. இங்கு ஒவ்வொரு மாநிலமும் ஒரு தேசிய இனத்தின் தாயகம், தேசம். கேரளா என்றால் மலையாளிகளின் தாயகம், மலையாளிகளின் தேசம். ஆந்திரா என்றால் தெலுங்குகளின் தாயகம், தெலுங்குகளின் தேசம். அதே போல தமிழ்நாடு தமிழர்களின் தேசம், தாயகம். இதில் தமிழ்நாடு என்பது வரலாற்று வழிபட்ட தாயகம். இன்றைக்கு இந்தியாங்கிற இந்த ஒன்றியத்தின் கீழே நாம் ஒரு மாநிலம் அப்படின்னு இருக்கோம். ஆனா இந்த தமிழ்நாடு இந்தியாவிற்கு முன்பே இருந்தது. இன்றைக்கு எல்லை பிரிப்பின் போது இடுக்கி, தேவிகுளம், பீர்மேடு எல்லாம் பிரிக்கப்பட்டுருச்சு, இழந்துட்டோம். ஆனால் தமிழ்நாட்டின் நிலப்பரப்போட எல்லைகளாக வடவேங்கடம், தென்குறி, ஆயிடை, தமிழுகரும் நல்லுலகென்று போற்றி புகழப்பட்ட நிலப்பரப்பாக இருந்தது. அந்த தமிழ்நாடு இன்றைக்கு எந்த நிலைமையில் இருக்கிறது? உன் நிலத்தை உன் மொழி ஆளவில்லை என்றால் நீ அடிமை என்று பொருளுங்கிறார் அண்ணல் காந்தியடிகள். ஆனால் நம் நிலத்தை நம் மொழி ஆளவில்லை, நம் மொழியை சார்ந்தவங்களும் ஆளல. இதான் கால கொடுமை. பாவேந்தர் பாரதிதாசன் 70 ஆண்டுகளுக்கு முன்பாக பாடினார். மணக்கவரும் தென்றலிலே குளிராயில்லை, மாந்தோப்பில் நிழலாயில்லை, தனிப்படிதான் துன்பம் இது, தமிழ்நாட்டின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்று வருந்தி பாடினார். அவர் பாடி பல ஆண்டுகள் ஆன போதும் கூட இன்னைக்கு தமிழ்நாட்டின் தமிழ் வீதிகளில் தமிழ் இல்லை. தமிழ்நாட்டில் தமிழ் ஆட்சி மொழி சொல்லப்படுது. ஆனா எங்க இருக்குது? தமிழன் தமிழை பெருமையோடு பேசுவதில்லை, ஆங்கிலத்தை கலந்து கலந்து பேசுகிறான். ஒரு அலைபேசி எண்ணை சொல்ல சொன்னால் கூட அவன் ஆங்கில கலப்பில்லாது 9865 சொல்வானே ஒழிய 9865 வராது. ஏன்னா தமிழிடத்துல ஏன் இந்த தாழ்வு மனப்பான்மை குடிகொண்டதென்றால், இந்த நிலத்துக்கு மதம் பரப்ப வந்த ஜோசப் பெஸ்கி அந்த ஜோசப் பெர்ஸ்கி தமிழை கற்கிறான், தமிழ் இலக்கியங்களை வாசிக்கிறான், தமிழோட ஆழம் தெரியுது, தொன்மை தெரியுது. வந்த மதம் பரப்புற வேலையை விட்டு விட்டு தமிழுக்கு தொண்டு செய்ய தொடங்கினேன். ஜி போப் சொன்னான், நான் இறந்தால் என் கல்லறையில இங்கு ஒரு தமிழ் மாணவன் உறங்குறான்னு எழுதுங்கன்னு. அவனுக்கு தமிழோட அருமை புரிஞ்சு, ஆழம் புரிஞ்சு. ஆனா மண்ணின் மக்கள் பூர்வகுடிகள் நமக்கு தெரியல. ஏன்னா தமிழ் எந்த இடத்திலும் நிலை பெறல. ஆட்சி மொழியாக, அதிகார மொழியாக, வழக்காட்டு மொழியாக, பயன்பாட்டு மொழியாக, வழிபாட்டு மொழியாக எந்த இடத்திலும் தமிழ் இல்லை. தமிழ்நாட்டில் தமிழ் படித்தால் வேலை இல்லை என்று ஆயிடுச்சு. தமிழ்நாட்டில் தமிழ் படிக்காது, தமிழ் ஒரு பாட மொழியாக எடுக்காது, பட்டை படிப்பை முடித்துவிட முடியும் என்கிற நிலையை உருவாக்கி விட்டார்கள். எங்கும் தமிழ், எதிலும் தமிழ்ங்கிற முழக்கத்தை முன்வைத்து ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தார்கள். ஆனால் தமிழ்நாட்டு எங்க தமிழ் இருக்கு? எங்க தமிழ் இருக்கு? உலகத்துல எந்த ஒரு இனமும் நம்மை போல மொழி போராட்டத்துல இவ்வளவு பெரிய ஈகத்தை செய்யல. 4 கட்ட மொழி போராட்டம், குறிப்பாக 1960கள் நடந்த மொழி போராட்டத்தில் 800க்கும் மேற்பட்ட மொழி போர் மறவர்கள் களத்திலே மாண்டார்கள். தாளமுத்துவுக்கும் நடராசருக்கும் என்ன வயது? கீழப்பழு சின்னசாமிக்கு என்ன வயசு? விருகம்பாக்கம் அரங்கநாதருக்கு என்ன வயசு? எல்லாம் வாழ வேண்டிய வயது. வாழ வேண்டிய வயதில் தன் உயிரை ஈந்தார்கள், வாழ்க்கை இழந்தார்கள். காரணம் இந்த மொழி வாழணும்னு. ஆனால் அந்த மொழியை தமிழ்நாட்டில் சாகடித்தார்கள். நாம் வாழுகிற காலத்துல ஜல்லிக்கட்டு போராட்டம் எல்லாருக்கும் தெரியும். ஜல்லிக்கட்டுக்காக தமிழ்நாடு முழுக்க மாணவர்கள், இளைஞர்கள் போராடினாங்க. பெரிய மக்கள் திரட்சி, புரட்சி. இன்னைக்கு தொலைக்காட்சி இருக்குது, தொலைபேசி இருக்குது, சமூக ஊடகங்கள் இருக்குது, நாட்டு இந்த மொழிந்து அந்த மொழி தொலைத்தொடர்பு வசதி இருக்குது. ஆனா எந்தவித தொலைத்தொடர்பு வசதியும் இல்லாத காலகட்டத்தில் அன்னைக்கு இந்தி திணிப்புக்கு எதிராக தமிழ்நாட்டு மாணவர்களும் இளைஞர்களும் போராடினார்கள். அந்த போராட்ட வரலாற்றை இன்றைக்கு இருக்கிற தலைமுறையிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்கானா? உலக தாய்மொழி நாள் ஒரு நாளை கொண்டாடுறோம், பிப்ரவரி 21 உலக தாய்மொழி நாள். அது எதுக்காக கொண்டாடப்படுது? வங்காளிகளின் மொழி போராட்ட நாள். உருது மொழி திணிப்பை கண்டித்து வங்காளத்தை சிதைக்க முற்பட்ட போது அன்னைக்கு வங்காள மொழியை காப்பதற்காக அந்த போராட்ட களத்தில் 4 பேர் உயிரை ஈந்தார்கள். அந்த 4 பேர் உயிரிழந்த நாளைத்தான் வங்காளிகள் தங்களுக்கான மொழி போராட்ட நாளாக கொண்டாடுறாங்க. அந்த வங்காளிகளின் மொழி போராட்ட நாள அந்த மண்ணின் ஆட்சியாளர்கள் பன்னாட்டாளர்களை பேசி உலக தாய்மொழி நாளா அங்கீகரிச்சு வச்சிருக்கான். வங்காளிகளின் மொழி போராட்ட நாள் அவன் நிலத்தில் மட்டுமில்லாது உலகத்துல மானுட கூட்டம் எங்கெல்லாம் வாழ்கிறதோ அங்கெல்லாம் கொண்டாடப்படுகிறது உலக தாய்மொழி நாளாக. ஆனால் நமது மொழிப்போர் நாள் நமது மொழி போராட்ட நாள் ஜனவரி 25 இந்திய அளவில் கொண்டாட வேண்டாம், இந்திய அளவில் கொண்டாடப்பட வேண்டாம். குறைந்தபட்சம் தமிழ்நாட்டில் ஒரு அரசு விடுமுறை நாளா இருக்குதா? இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைக்கு தாளமுத்துனா யாரு, நடராசனா யாரு, கீழப்பழுவூர் சின்னசாமி யாரு, யாருக்காவது வரலாறு கொண்டு போய் சேர்க்கப்பட்டிருக்கிறதா? இல்லை, ஒருபோதும் இல்லை. அப்ப திட்டமிட்டு நமது மொழி வரலாற்றை அழித்தொழித்திருக்கிறார்கள். வரலாற்று திரிபு. ஆனால் ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள் பேசுகிறார்கள், நாங்கள் மொழியை காப்போம், இன்னைக்கு மாநில சுயாட்சிக்காக. இந்தியாவில் அரசமைப்போட அட்டவணை 8ல 22 மொழிகள் இருக்குது. ஆனா அந்த 22 மொழிகள்ல இந்திக்கு மட்டும்தான் முன்னுரிமை இருக்குது. இந்தியாவோட அரசியமைப்பு சாசனத்தோட பிரிவு 351 இந்தியை ஊக்குவிக்கணும், வளர்த்தெடுக்கணும். எதற்காக இந்திக்கு மட்டும் தனிச்சலுகை? எதற்காக இந்திக்கு மட்டும் தனி முன்னுரிமை? 22 மொழிகள் இருக்குது. 22 மொழிகள்ல மற்ற மொழிகள் அலுவலி மொழியா இல்லை. இந்தி இருக்குது, அதற்கு பிறகாக ஆங்கிலம் இருக்கிறது. இந்த நிலத்தை பன்னெடுங்காலமாக ஆண்ட திராவிட ஆட்சியாளர்கள், குறிப்பாக திமுக, மத்திய அமைச்சர்கள் 18 ஆண்டுகளும் அங்க வச்சு இந்தியாவில் எந்த ஒரு மாநில கட்சிக்கும் கிடைக்காத பெருவாய்ப்பு திமுக கிடைச்சு. மத்திய அமைச்சர்கள் தொடர்ச்சியாக 18 ஆண்டு, 99 தொடங்கி 2013 வரைக்கும் தொடர்ச்சியா 14 ஆண்டு, ஒட்டுமொத்தமாக 18 ஆண்டு. இந்த 18 ஆண்டு காலத்துல விபி சிங் ஆட்சி காலத்துல, தேவகவுடா ஆட்சி காலத்துல, ஐக்கிய குஜராத் ஆட்சி காலத்துல, வாஜ்பாய் ஆட்சி காலத்துல, மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல, எந்த காலத்தில் இந்தியை ஊக்குவிக்கக்கூடிய சட்டப்பிரிவை நீக்கணும் என்று திமுக அழுத்தம் கொடுத்தது? என்றைக்கு அழுத்தம் கொடுத்தது? உலகத்தில் பல்வேறு நாடுகள்ல 5 மொழி ஆட்சி மொழியா இருக்குது. தென்னாப்பிரிக்காங்கிற ஒரு நாட்டுல 11 மொழிகள் ஆட்சி மொழியா இருக்குது. ஐநா மன்றத்துல 4 மொழிகள் ஆட்சி மொழியா இருக்குது.
ஆனா இந்தியாவில் மட்டும் ஒரே ஒரு மொழி ஆட்சி மொழி, இந்திங்கிற ஒற்றை மொழி ஆதிக்கம், ஆங்கிலம் துணை அலுவல் மொழி. இந்த கொடுமையை துடைத்தெறிய ஆளக்கூடிய திமுக என்ன செஞ்சு? எந்த நிலத்திலும் வைக்காத முழக்கத்தை இங்கு வைத்தார்கள். அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டால் சுடுகாடு என்றார்கள். பிறகு திராவிட நாடு முழக்கத்தை கையில் விட்டுவிட்டு கைகளில் விட்டு மாநில சுயாட்சிங்கிற முழக்கத்தை முன்வைத்தார்கள். அந்த மாநில சுயாட்சிக்காக இன்றைக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஒரு குழு போடுறாங்க. ஆனா 80களே ஐயா கருணாநிதி ராஜமன்னாங்கிற ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு குழு போட்டார். அந்த குழு என்னாச்சு? இப்போது போடப்படுகிற குழு இதை வச்சு என்ன செய்ய போறாங்க? ஆளுநர் பதவி நீக்கணும், ஆட்டுக்கு தாடியதுக்கு நாட்டுக்கு ஆளுநருக்கு கேட்கிறது திமுக. ஆனால் மத்திய அமைச்சர்கள் இருந்த போது என்றைக்காவது இந்த முழக்கத்தை வைத்தது உண்டா? என்றைக்காவது? 2004 2009 காலகட்டத்தில் மத்திய அமைச்சரவையில் ஆதிக்கம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தது திமுக. வடக்கு வாழுகிறது தெற்கு தேய்கிறதுங்கிற முழக்கத்தை மாற்றி வடக்கு கொடுக்கிறது தெற்கு வாங்கிக் கொள்கிறது என்று கருணாநிதி பேசிய காலகட்டம். அந்த காலகட்டத்தில் ஆளுநர் பதவி நீக்குவதற்கு, ஆளுநரோட அதிகாரத்தை மட்டுப்படுத்துவதற்கு, ஆளுநர் மசோதாவுக்கு ஒப்புதற்கான காலக்கெடுவை நிர்மாணம் செய்வதற்கு என்ன செய்தார்கள்? ஒன்றும் செய்யல, எந்த ஒன்றையும் செய்யல. அதிகாரத்தில் இருக்கிற போது ஆளுநர் பதவியை கேட்க மாட்டாங்க, மாநில சுயாட்சி கேட்க மாட்டாங்க. ஆனால் அதிகாரத்தை விட்டு இறங்கிய பிறகு எல்லாவற்றையும் பேசுவார்கள். 60 ஆண்டுகள திராவிட ஆட்சி, எல்லா உரிமையும் பறிபோயிருக்கிறது. காவிரி உரிமை, முல்லை பெரியாறு, பாலாறு, எல்லா உரிமையும் இழந்தோம். அதே போல மாநில உரிமைகளை பறிகொடுத்தோம். ஆளுங்கட்சியாக இருக்கிற போது ஆளுநர் பதவி தேவையில்லை என்று பேசுகிற திமுக கடந்த காலத்துல ஆளுநர் போய் மண்டிட்டுன்றது. 2006 காலகட்டத்தில் ஜெயலலிதா அம்மையார் வந்து கேபிள் மசோதா அப்படின்னு மசோதா கொண்டு வர்றாங்க. ஆனா கேபிள் மசோதான்னு மசோதா கொண்டு வந்தப்ப திமுக எதிர்ப்பு தெரிவிக்குது, இந்த மசோதா நிறைவேற்றக்கூடாது அப்படின்னு. மசோதா வந்து இயற்றப்பட்டது. மசோதா இயற்றப்பட்ட பிறகு அன்னைக்கு ஆளுநராக இருந்த ஜுர்ஜித் சிங் பர்னாலாட்ட போய் கருணாநிதியும் தயாநிதி மாறனும் போய் மசோதாவுக்கு ஒப்புதல் தராதீங்க என்று கேட்டது வரலாறு. அன்னைக்கு மசோதாவுக்கு ஒப்புதல் தரக்கூடாது என்று பர்னாலா கேட்டப்ப மாநில சுயாட்சி எங்க போச்சு? மத்தியில கூட்டாட்சி எங்க போச்சு? மத்தியிலே கூட்டாட்சியை பெறுவதற்காக இவ்வளவு ஆண்டுகளும் அதிகாரத்தில் இருந்தவங்க என்ன பண்ணாங்க? மத்திய அரசு ஆதிக்கம் செய்கிறது.
மத்திய அரசு நினைத்தால் இந்தியாவில் எந்த மாநில ஆட்சியும் கலைக்க முடியும். 356 சட்டப்பிரிவை பயன்படுத்தி சட்ட ஒழுங்கு சரியில்லை என்று காரணம் காட்டி ஆளுநரிடம் அறிக்கை பெற்று ஆட்சியை கலைக்க முடியும். மத்திய அரசு நினைச்சா மாநில ஆட்சியை கலைக்க முடியும். ஆனா இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களும் சட்டசபையில மத்திய ஆட்சி கலைக்கப்பட வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றினாலும் மத்திய ஆட்சியை கலைக்க முடியாது. அப்ப மத்திய ஆளக்கூடிய அரசு ஆதிக்கம் செய்கிறது, அதிகாரத்தை குவித்து வைத்துக் கொண்டிருக்கிறது. ஒன்றோடு ஒன்று ஒட்டாது, உரசாது, மோதாது செல்லக்கூடிய தண்டவாளம் போல இணையாக மத்திய அரசுக்கு இணையாக மாநில அரசு இருக்கணும். அப்படி இருந்தால் தான் கூட்டாட்சி, அங்கதான் தன்னாட்சி இருக்குது. ஆனால் ஆளக்கூடிய அரசுகள் முழுக்க முழுக்க எதேச்சதிகார போக்கோடு செயல்படுது. திராவிட கூட்டம் முழங்கும், மாநில சுயாட்சின்னு பேசுவான், மத்தியில கூட்டாட்சின்னு பேசுவான். ஆனால் எது ஒன்றையும் அவன் செயல்படுத்த மாட்டான். பாரதிய ஜனதா இருப்பை எப்படி பாஜக வந்துரும் பாஜக வந்துரும் பூச்சாண்டி காட்டி தமிழக மக்களை ஏமாற்றுகிறார்களோ அதே போல இந்த மாநில சுயாட்சியும் கொஞ்சம் நாளைக்கு பேசுவேன். ஆனா இன்னைக்கு பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல கூட ராணுவத்துக்கு ஆதரவா பேரணி போகல, தமிழ்நாட்டிலும் பேரணி நடக்குது. அதுவும் என்னென்ன சொல்றாங்க, இந்தியாவிலே திராவிட முதலமைச்சர் தாங்க பாஜக வலிமையா இருக்கிறாரு. எப்படி சொல்றீங்க? அச்சத்தில் பாஜக, உச்சத்தில் ஸ்டாலின். அடித்தார் கில்லி, அதிர்ந்தது டெல்லி. ஸ்டாலின் ராஜ்யம், ஆளுநர் பூஜ்ஜியம். வந்தார் உதயநிதி, ஆளுநர் சரணாகதி. ஆளுநர் வந்தாருங்க, வந்த உடனே ஒரு பாட்டை போட்டோம், திராவிட நாடுன்னு பாட்டை போட்டோம், ஆளுநர் அதிர்ந்து போயிட்டாரு. ஆளுநருக்கு தமிழ் தெரியுமாடா முதல்ல? என்ன கதை? காஷ்மீர்ல மாநில தனியுரிமை பறிக்கப்பட்டது. நாங்கள் காஷ்மீர் நிலம் காஷ்மீருக்கே என்ற முழக்கத்தை முன் வச்சோம். ஆனால் காஷ்மீர் மாநில பறிப்பை கண்டித்து டெல்லியில போராட்டம் ஆர்ப்பாட்டம் திமுக அறிவிக்குது. போராட்டம் அறிவிச்ச உடனே பாகிஸ்தான்ல அதை செய்தி ஆக்குறான். பாகிஸ்தான செய்தி ஆக்குற உடனே தேச விரோத செயல்பாடு முத்திர குத்துவான பயந்துகிட்டு போராட்டத்துக்கு போல ஐயா ஸ்டாலின். பிறகு மாநில சுயாட்சி பறிப்பை கண்டிச்ச திமுக, நாங்க மாநில சுயாட்சி பறிப்பை கண்டிச்சதை பறிச்சதை கண்டிக்கல, பறிக்கப்பட்ட முறையைத்தான் கண்டிக்கிறோம். திமுக போல அந்த பெல்ட் அடிக்க முடியாது. லெப்ட்ல கையை காட்டுவான், ரைட்ல இண்டிகேட்டர் போடுவான், ஸ்ட்ரைட்டா போயிடுவான். இதான் திமுக வரலாறு. அவன் எந்த கோட்பாட்டிலையும் உறுதியான்றது இல்லை. இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படும் என்பது போல, இங்கு இல்லாம இங்கிலாந்துல விற்கிற பிறகு இங்கு மீன் இல்லாம மானா விற்கிற அப்படின்னு ஒவ்வொன்றா அடுத்தது போல எல்லா கோட்பாட்டையும் கைவிட்டுருவான். அங்க எந்த கோட்பாடும் இல்லை, எந்த செயல்பாடும் இல்லை. முழுக்க முழுக்க ஏமாற்று நாடகம்.
அதுவும் கொஞ்ச நஞ்ச நாடகம் இல்லை. நாங்க தான் ஆரியத்தை எதிர்க்க போறோம். கேள்வி கேட்டா பாஜக பி டீம் அப்படின்னு முத்திரை குத்துறது. இவனை யாரு கேள்வி கேட்டாலும் பாஜக பி டீம். இந்தியாவில் பாஜக வளர்வதற்கு காரணமே திமுக தான். தமிழ்நாட்டில் நல்ல கண்ணையாவை தோக்கடிச்சு சி.வி. ராதாகிருஷ்ணனை வெல்ல வச்சது இதே திமுக. எந்த தேர்தலையும் வெல்லாத ஹெச் ராஜாவை சட்டமன்ற உறுப்பினராக்கி அழகு பார்த்தது இதே திமுக. வாஜ்பாய் ஆட்சி 13 நாள்ல கவிழ்ந்து போகுது முதல்ல, அப்புறம் 13 மாசத்துல கவிழ்ந்து போகுது. முழுமையாக 5 ஆண்டுகள் ஆட்சியை நிறைவு செய்ய முடியாம பாஜக தடுமாறி கொண்டிருந்த வேளையில ரைட் பர்சன் ராங் பார்ட்டின்னு அன்னைக்கு ஒரு பல்லவியை பாடி பாஜகவின் கரங்கள் 5 ஆண்டு காலம் அதிகாரத்தை கொடுத்தது இதே திமுக. 5 ஆண்டு காலம் 2002 குஜராத்தை இனப்படுகொலை இழுத்த போட்டு போகுது நரேந்திர மோடி அரசால. அந்த இனப்படுகொலைக்கு ஆதரவாக என்ன துரோகத்தை செஞ்சதும் இதே திமுக தான். வரலாற்றுல திமுக செஞ்ச துரோகம், இந்த திராவிடம் செஞ்ச துரோகம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இன்னைக்கு தமிழ் தேசிய பிள்ளைகள் விழிப்புற்று வர்றோம், எழுந்து வர்றோம். கடந்த காலம் போல இந்த காலம் இல்லை. எங்கள் தாத்தன் சீவு ஆதித்தனார் சமரசம் செய்திருக்கலாம், எங்கள் தாத்தன் ம.பொ.சி சமரசம் செய்திருக்கலாம், எங்கள் தாத்தன்கள் அண்ணல் தங்கவும் மறைமலை அடிகளாரும் வரலாற்றில் இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கலாம். ஆனால் சமகாலத்தில் பிரபாகரன் ஏந்திருக்கிற இந்த பிள்ளைகள் உறுதியாக வெல்வோம், உறுதியாக வெல்வோம். காலம் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. 1000 ஆண்டுகளுக்கு மேலாக அதிகாரமற்று உலகம் முழுக்க ஏதிலியாக அகதியாக போய் நிற்கிற தமிழினம் அதிகாரத்தை நோக்கி நகர்வதற்கு, மீண்டும் ஆள்வதற்கு ஒரு பொன்னான வாய்ப்பை கொடுத்திருக்கிறது. இந்த நிலத்தின் அதிகாரத்தை வசப்படுத்துவோம், தமிழ் தாயை அரியணையேற்றுவோம், உறுதியாக தமிழ் தேசத்தை படைப்போம். நன்றி, வணக்கம்.